இவ்வளவு விரிசல் இருந்தால் தயவு செஞ்சு இது மாதிரிலாம் போட்டு ஓட்டவே கூடாதுங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் விரிசலா, இங்கேயும் விரிசலா, இப்படிலாம் போட்டு ஓட்டவே கூடாது. சப்போஸ் இதை பிடிங்கிச்சுன்னு வைங்களேன், அப்படியே அப்படியே கட் ஆயிரும்.
காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக டீ குடிக்கலான்னு வந்தாச்சுங்க. டீ பார்த்திங்கன்னா கடையில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க ஃப்ளாஸ்கில், அதுதான் குடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். சரி வாங்க குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இந்த டயர் தான் பார்த்திங்கன்னா வாங்கலாம்னு சொல்லி வந்தோம். 3000 ரூபா சொன்னாங்க. இந்த டயர் இல்லை, அதுக்கு பின்னாடி இருக்குது. அதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அந்த வெளி பக்கமாக வந்து அடிபட்டிருக்கு, ஆனால் உள்பக்கம் இல்லை, ஒரு பேட்ச் ஒன்று ஒட்டியிருக்கு. இதை வந்து வாங்கி போடலான்னு சொல்லி நினச்சோம். ஆனால் எனக்கு என்னமோ பிடிக்கல. நான் அந்த இடத்துல வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இந்த டயர் வேணான்னு சொல்லிட்டு அமைதியாக வந்துட்டோம். வெளி பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வேறு எங்கேயும் எதுவும் அடி இல்லை. அந்த சைடு திருப்பி பார்க்கலாம், அந்த சைடு எதாவது அடிபட்டிருக்கான்னு சொல்லிட்டு. இது ஒன்று தான் கொஞ்சம் குறையா இருக்குது. இந்த சைடு பார்த்தாலும் ஒன்றும் அடி இல்லை. அந்த பேட்ச் ஒட்டி இருக்கிறது பார்க்கலாம் நீங்கள். அந்த பேட்ச் தெரியுதுங்களா? சரி பார்ப்போம். சரி அடுத்தது நம்ம வந்து வண்டியில் சமைக்கணும். வாங்க, அண்ணன் தான் செய்ய போகிறாரு. ரசம் செஞ்சு அருமையாக சாப்பிட போகிறோம். ரசம் பார்த்திங்கன்னா அழகாக மணக்க மணக்க வச்சார். சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையை ஒவ்வொன்றா நம்ம செய்ய ஆரம்பிப்போம். இன்றைக்கி எதுவும் காய்கறியெல்லாம் எதுவும் வாங்கலை. சரி ரசத்தோடயே வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றிக்கிட்டு வந்து வண்டிங்கெலாம் நிற்கிது. இன்றைக்கி எல்லோரும் கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் இன்றைக்கி லோடு ஏற்றிட்டு கிளம்பிடுவோம். சரி நண்பர்களே வாங்க, நம்ம அப்படியே லோடு ஏற்றுற இடத்துக்கு போயிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். டீ கடையில் பார்த்தீங்கன்னா ரொட்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா எல்லாம் தவாவில் போட்டு தான் ரொட்டி செய்வாங்க, இவங்க என்னமோ தவாவில் போட்டு எடுத்து திருப்பி அடுப்பில் போட்டாங்க. நானே கொஞ்ச நேரம் ஷாக் ஆகிட்டேன். அடுப்பில் போட்டவுடனே நல்லா பூரி மாதிரி அழகாக வந்தது. இதுதான் இந்த ஏரியாவில் நிறைய சாப்பிட்றாங்க. இந்த முன்னாடி வண்டி வருது பார்த்தீங்களா, அந்த டூ வீலரு, அந்த துணியை எவ்வளவு 1 2 வாங்கி கட்டலாம். வண்டி முழுக்க அந்த முன்னாடி ஒரு வண்டி இருக்குது, இந்திக்காரங்க வண்டி. ஒப்பா
மகாராஷ்டிரா வண்டி உள்ளே எப்படி செஞ்சுருக்காங்க பார்க்குறீங்களா? தலகாணி, அப்புறம் அந்த இதெல்லாம் என்னென்னமோ கட்டி வச்சுருக்காங்க பாருங்களா. ஜூஸ் குடிச்சிட்டு கேனெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. அது ஒரு டிசைன் ஆட்டுங்க அவங்களுக்கு. என்னத்தை நம்ம சொல்ல. ஸ்டாஃப் ஃபிட்டிங்கும் ஏகப்பட்ட வெயிட் வர மாட்டேங்குது. எப்படி இருக்குது பாருங்க. உள்ளே வந்து ஆள் யார் இருக்காங்க இல்லைன்னு கூட தெரியாதுங்க. மேலே நான் ஒரு 6 குடம் இருக்குது, யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது. 2.5 கிலோமீட்டர் தான் மைலேஜ் வருதான். 16 வீல் இது 2.5 தான் வருதுன்றாங்க. பாசிங் லோடு தான் ஓட்டுறாங்களா, ஆனால் எக்ஸ்பிரஸ்.
இந்த முன்னாடி நிற்கக்கூடிய மகாராஷ்டிரா வண்டியில் அந்த துணி வாங்கி கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு அளவற்ற சந்தோஷம் மாட்டாங்க அவங்களுக்கு. புதுசாக வாங்கி இங்கே பாருங்க இப்படி மேலே கட்டியிருக்காங்களா, அது மாதிரி கம்ப்ளீட்டாக வண்டி பூரா கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக வாங்கி இப்போ இங்கே முன்னாடி வச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க கட்டுறதுக்கு. இது துணி ப்ளஸ் அந்த டியூபே ஒரு 150-200 கிலோ கட்டியிருப்பாங்களா அடங்குது. இங்கே பாருங்க இருக்குங்களா. இப்போ புதுசாக துணி வாங்கிட்டு வந்ததுங்க. இப்போ எனக்கு முன்னாடி தான் நிற்கிது அந்த வண்டி. டியூப் பாருங்களேன், ஏகப்பட்ட வெயிட்டு டியூபு. முன்னாடிலேருந்து பின்னாடி வரைக்கும் கட்டி வச்சுருக்காங்க. அப்படி என்ன ஒரு ஆனந்தம்னு தெரியல அதில் அவங்களுக்கு. சரி ஓகே, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு செய்கிறாங்க. பார்த்தீங்களா, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க இப்படிலாம் இருக்குது. இந்த துணியும் இந்த டியூபோட வெயிட்டே ஒரு 200 கிலோ வரும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க.
பா பாருங்க, அந்தாட்ட கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, தெரியுதா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே?
ये गाड़ी लेके आ रहा हूँ राकेश के नाम पर यार। है? हाँ, लेन 100 रुपये।
5 நாள் ஆயிடுச்சு நான் லோடு இறக்கி. இப்போ தான் லோடு ஏற்றுறதுக்காக மார்க்கெட்டில் வண்டி நிப்பாட்டியிருக்கேன். பூண்டு தான் ஏற்றணும். இங்கே ஏற்றுறது பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 இடத்துல ஏற்றணும். லோடு இறக்குறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 1, 2, 3 இடத்துல லோடு இறக்கணும். 3 இடம்ன்றது ஒரு ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டி ஒரு 2-3 இடத்துல அங்கேயே பக்கம் பக்கமாக இறக்குவாங்க. அது எத்தனை இடம் டெலிவரின்னு தெரியல, பார்ப்போம். மார்க்கெட்டில் தான் இப்போது வண்டியை பார்க் பண்ணிவிட்டு பூண்டெல்லாம் நிறைய இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம், நல்லா என்ன குவாலிட்டியில் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். இந்த பூண்டெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா மார்க்கெட் ஒரு நல்லா பெரிய மார்க்கெட்டு தான். பூண்டு பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. நம்ம ஏற்றுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம். இந்த பாக்ஸில் போகிறதுக்காக தான் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. பாக்ஸ் ஐட்டம் நம்ம ஏற்றுறதெல்லாம். பார்த்தீங்களா பூண்டு எவ்வளோ கொட்டி வச்சுருக்காங்கன்னு. அப்படியே ஃபுல்லாக டெய்லி லோடு ஏகப்பட்டதா லோடு ஏறிட்டே இருக்க மாட்டேங்குது. லோடு ஏற்றிட்டு ரெண்டாவது பாயிண்ட்லேயும் கொஞ்சம் லோடு ஏற்றிக்கிட்டு இப்போ மூணாவது இடத்துல நிப்பாட்டுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். மூணாவது இடத்துல லோடு ரொம்ப தூரம்லாம் இல்லை, மார்க்கெட்டுக்குள்ளே தான், பக்கத்து பக்கத்து கடைங்க. ஏற்றிட்டு இன்னும் எத்தனை இடத்துல ஏற்றுவாங்கன்னு தெரியல, எப்படியும் விடிய விடிய ஏற்றுவாங்க. பார்ப்போம், ஒன்றும் டென்ஷனில் பார்த்துக்கலாம். ஒரே ஒரு குறை என்னென்னா டயர் வாங்கணும். இன்னும் அந்த டயர் வந்து வாங்கலை, அந்த சைனா டயர் தான் வாங்கலான்னு இருந்துச்சு. அது வேறு கொஞ்சம் அடிபட்டு இருந்ததுனால அது வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு டயரை எங்கேயாவது பார்க்கணும். பார்த்து ஒரு ஸ்டெப்னி ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு தான் புறப்படணும். ஊருக்கு போய் தான் புது டயர் வாங்குவாங்க. பார்ப்போம்.
பேல்பூரி சாப்பிடலாம் வாங்க நண்பர்களே.
அடடே.
என்னண்ணா அது தண்ணி? அது
எல்லாம் ஏதோ தர்றான்.
பச்சையாக இருக்குதோ,
மிளகா.
அது சிகப்பாக இருக்குது.
ஏ மிர்ச்சி.
मिर्ची, पुदीना, धनिया।
மிக்சிங்.
हाँ, चटनी।
பேல்பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. கவரில் கட்டி தருவான்னு நினைக்கிறேண்ணா. கவரில் நியூஸ் பேப்பரில் போட்டு தருவான்னு நினைக்கிறேன். நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணி ஆகுது. இப்போ தான் ஒரு 4 லைன் வச்சுருக்குறாங்க பாக்ஸு. ஒரு பாக்ஸ் வந்து 30 கிலோங்க. இங்கே ஒரு கிலோ எவ்வளோன்னு சொன்னாங்கன்னா 100 ரூபான்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் குவாலிட்டி நல்லா பெரு பெருசாக இருக்குது. 100 ரூபா ஒரு கிலோ. நைட்டு 12 மணி ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி வண்டி ஏற்றி இருக்கிறாங்க. இன்னும் பாதி வண்டி இருக்குது. சரி வாங்க கீழே போய் பார்க்கலாம். பாக்ஸ் ஐட்டம் ஏற்றிருக்கிறாங்க. அதுக்கு மேலே பூண்டு பார்த்தீங்கன்னா 10 10 மூட்டை திருப்பி பாக்ஸ் ஏற்றுவாங்க. ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம எடைக்கு போவோம். அதுக்கப்புறம் தாரப்பை கட்டிட்டு கிளம்புறதா இருக்கும். நம்ம பில்லு வரல, ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் வரும். இப்போ ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 40 மூட்டை போடணும் கடைசியில் மட்டும். இன்னும் விடியவே இல்லை. அதுக்குள்ளே வந்து பூண்டு வந்து ரொம்பிருச்சுங்க. மார்க்கெட் ஃபுல்லாகவே ரொம்பிருச்சு. அங்கங்கே ஃபுல்லாக கொட்டி வச்சுருக்குறாங்க. அந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி நிற்கிதுன்னா அப்படியே டன் கணக்கில் கொட்டி வச்சுங்க. அப்படியே அங்கங்கே கொட்டி கொட்டி வச்சுருக்குறாங்க. எல்லாம் பாக்ஸில் பேக் பண்ணுறாங்க. எல்லாம் மூட்டையை விட பாக்ஸ் தான் நிறைய பேக் பண்ணி வச்சுருக்குறாங்க. அங்கே பார்த்தீங்களா எல்லாம் பாக்ஸில் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்களா. மீதி அந்த பக்கம் எல்லாம் கீழே கொட்டி வச்சுருக்குறாங்க. இப்போ மார்க்கெட்டில் தான் இருக்கேன். இந்த ஏற்றுற இடத்துல ஒரு 2 மூட்டை டேமேஜ் ஆயிடுச்சு. இங்கே வச்சுருக்கீங்களா இந்த மூட்டை டேமேஜ். அப்புறம் அதுக்கு முன்னாடி அங்கே தைச்சிருக்காங்க பாருங்களா, அதுவும் டேமேஜ். அப்புறம் இடையில நாங்கள் எடுத்துட்டோம்னு சொல்லி வார்த்தை வரக்கூடாது. அதனால தான் எச்சரிக்கையாக பிடிச்சி வைக்கிறேன்.
ஹலோ.
அப்படியே ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு போகிறாங்க. ரெண்டு பேர் கண்ணாடி யாராவது ஒருத்தர் இழுத்து உடைக்க போகிறாங்க. சண்டை வரப்போகுது இப்போது. நம்ம போய் இறங்கி சொன்னோம்னா அவங்க காதிலே வாங்கிக்க மாட்டாங்கண்ணா. ரைட் சைடில் இருக்கக்கூடிய வண்டி தான் கரெக்டான ட்ராக்கில் நிற்கிது. லெஃப்ட் சைடில் இருக்கிறதுக்கு வந்து குறுக்கா நுழைஞ்சி என்னத்துக்கு சொல்கிறீங்க. பார்டரில் பாருங்க நிற்கிறோம், சிரிப்பூர் பார்டரில். இப்போ இவங்க கண்ணாடியை உடச்சிக்கிட்டு தான் போவாங்க எனக்கு தெரியும். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, கொஞ்சம் கேப் இருந்தால் ரெண்டு 3 மணி நேரமாக நின்று வரோம்.
ஏய், तुम दिमाग करने क्या कितना लाइन में आएगा?
அந்த டெய்லர் வண்டி பூந்துருச்சு, நம்ம வண்டி குறுக்கா ஒரு வண்டி பூந்துருச்சு வந்து மகாராஷ்டிரா வண்டி. அங்கே பாருங்க
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டோம்.
அதுதான் 2 மணி நேரம் ஆச்சு, கிட்ட வந்துட்டோம். கீழெல்லாம் பாருங்க, அந்த கண்ணாடியெல்லாம் உடஞ்சி கிடக்குதான். இந்த மாதிரி இடத்துல போட்டு இழுக்கிறது ஒரு கண்ணாடி 150 ரூபா 200 ரூபா வருது. அது நம்மளதாவது சின்ன கண்ணாடி, அவங்களுதெல்லாம் நல்லா பெரிய கண்ணாடி. குறைஞ்சது 200 ரூபாய் 300 ரூபாய் பக்கம் வந்துடும் அந்த கண்ணாடி. எப்போ வந்தாலும் இதே அக்கப்போர் தான். சின்ன வண்டி பூந்துருச்சுண்ணா போட்டு ஓடு. 2 மணி நேரம் ஆச்சு, ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நின்று வந்தது 2 மணி நேரம் ஆகிடுதேண்ணா. அது இல்லாமல் ஏகப்பட்ட தூரம் டிராஃபிக்காக இருந்துச்சு. மொத்தம் 3 ட்ராக் ஓப்பனில் இருக்குது. ஒரு 2000 கொடுத்து டயரு வாங்கி போட்டோம். அது என்னடான்னா பிடுங்கிருச்சு. இவ்வளோ தூரம் வந்துருச்சு. இப்போ நம்ம டிம்பூர்னி பக்கம் இருக்கோம். வாங்கி போட்டது எம்பியில் வாங்கி போட்டோம். இவ்வளோ தூரம் வந்துருக்குது தண்டம். இப்போ திருப்பி ஸ்டெப்னி டயர் எடுத்து மாட்டிக்கிட்டு, அதுவும் கம்பி வந்துட்டு இருக்குது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து மாட்டிக்கிட்டு முன்னாடி போவோன்னு சொல்லிட்டு பஞ்சர் கடையில் நிப்பாட்டியிருக்கேன். ஆள் இல்லை, பார்ப்போம், கட்டி மாட்டணும். இடையில இது போல் நடக்கும்போது தாங்க அப்படியே என்னடா பண்ணுறதுன்னு ஆயிடுது. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், வந்தாச்சு. இப்போ அந்த ஸ்டெப்னி டயரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லேயர் கம்பி தேஞ்சிட்டு இருக்குது. அது நினைக்கக்குள்ள தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் ஒழுங்காக தூங்கவே முடியல. ஏன்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ரெட் ஆகிட்டுக்குது பார்த்தீங்களா. என்ன காரணம்னா வெயில் அந்தளவுக்கு பட்டையை கிளப்புது. பஞ்சர் கடைக்கு ஃபோன் பண்ணேன், ஏதோ ஃபோன் எடுக்கல அவங்க. ஏதோ நான் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல.
ஸ்கேனிங் வசதியோட ஏடிஎம் மிஷினில் 10 ரூபா தான். ஒரு காயின் போட்டோம்னா 20 லிட்டரு 10 ரூபா காயின் பிடிச்சிட்டு வந்து வச்சிருக்கிறேன். ஃபுல்லாக டஸ்ட்டு பறக்குது. நானும் வெற்றிகரமாக நைஸ் ரோடு வந்தாச்சு. நைஸ் ரோடு முடிச்சு நம்ம எலக்ட்ரானிக் சிட்டி வந்துட்டோம். வெயில் ஓரளவுக்கு கர்நாடகாவில் பரவாயில்ல. அந்த டயர் கூட போராடி போராடி கிட்டத்தட்ட இவ்வளவு தூரம் கடந்து வந்துட்டோம். அந்த டயரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க, அப்படி இருக்குது. என்ன பண்ணுறது, யாரையும் சொல்லி குற்றம் இல்லை. அவருடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, மோட்டாருடைய விளிம்பு நிலை அந்த மாதிரி இருக்குது. சரி பார்த்துக்கலாம். போயிட்டு லோடு இறக்குவோம். இறக்குற வரைக்கும் தாங்குதா என்னன்னு சொல்லி தெரியல. தாங்கலனாலும் பக்கத்தில் எங்கேயாவது ஒன்று வாங்கி போட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். எந்த ஊருக்கு நான் சொல்லவே இல்லை. சேலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சி, அதுக்கப்புறம் வடுகப்பட்டி, தேனி வடுகப்பட்டி, இந்த 3 ஊருக்கு தான் நம்ம லோடை ஏற்றிட்டு வந்திருக்கோம்.
இப்படிதான் போடாதுன்றது போட்டாதான் திருட ஆரம்பிச்சிருது.
கிருஷ்ணகிரி பக்கமாக வந்துட்டோம். அந்த டயருடைய நிலைமையை நீங்களே கொஞ்சம் பாருங்க. பாவம், அதனுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உழைக்குது. பார்த்தீங்களா? ஒரு லேயரு, 2, 3, மூணாவதும் தேயுது, மூணாவதும் தேஞ்சிக்கிட்டு வருது. இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்த டயருக்கு என்னுடைய எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இவ்வளோ உழைக்கிற. பார்ப்போம், போகிறதுக்குள்ளே இன்னொரு டயர் வாங்கணும். செகண்ட்ஸில் ஒன்று வாங்கினாதான் நம்ம தேனி கொண்டு போய் லோடு இறக்க முடியும்.